இனியாவை காப்பாற்றி பாக்யாவுக்கு செக் வச்ச Radhika Gopi செஞ்ச தவறால் அல்லல் பட போகிற ஈஸ்வரியோட குடும்பம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் எனக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கோபி அண்ட் பாக்யா ரெண்டு பேருக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமையல் போட்டி பயங்கர மும்முரமாக போயிட்டுருக்குது. இதில் எப்படியும் பாக்யா தான் ஜெயிக்க போகிறாங்க. ஆனால் இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இனியா செஞ்ச அலப்பறையால் பாக்யாவோட வெற்றி வந்துட்டு இப்போ கேள்விக்குறியாக நிற்குது. அதாவது இனியா ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து டிஸ்கோ நடக்கிற இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கே ஏற்பட்ட ஒரு சில சச்சரவால் போலீஸ் அங்கே போயிருக்கிறாங்க. போன இடத்துல முழுசாக விசாரிக்காமல் இவங்க குடிச்சிட்டு தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சி அங்கே இருக்கிற போலீஸ் எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. அப்போது அந்த டிஸ்கோ பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல்ல இருந்து ராதிகா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தோழியோட பேசிக்கிட்டு வெளியே வராங்க. அதுக்கப்புறமா பேசிட்டு வீட்டுக்கு போகும்போது ராதிகா இனியா போலீஸ்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்ததும் அதிர்ச்சியான ராதிகா அங்கே போயிட்டு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. பயத்தில் இருந்த இனியா ராதிகாவை பார்த்ததும் என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரியா உதவி கேட்குறாங்க. அப்போது நடந்ததை விசாரித்த ராதிகா போலீஸ்கிட்ட இனியா அப்படிப்பட்ட பொண்ணுலாம் கிடையாது, எனக்கு வேண்டிய பொண்ணு தான், தயவு செஞ்சு போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு பெரிய பிரச்சனையாக மாற்றிடாதீங்க அப்படிங்கிற மாதிரியா கெஞ்சுறாங்க. ஆனால் எதையுமே காது கொடுத்து கேட்காத போலீஸ் அங்கே இருக்கிறவங்க எல்லாரையுமே ஜீப்பில் ஏற்றுறாங்க. இதை எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ராதிகா தனக்கு தெரிஞ்ச மேலதிகாரி கிட்ட தன்னுடைய அண்ணன் மூலியமாக பேசி போலீஸுக்கு கால் பண்ணி இனியா அண்ட் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்களை விட சொல்லிடுறாங்க. உடனே போலீஸும் வார்னிங் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா ராதிகா இனியாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு திட்டுறாங்க. கூடவே இனியாவோட ஃப்ரெண்ட்ஸையும் திட்டுறாங்க. இப்படி பண்ணுறது தப்புன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் இங்கே வந்திருக்கிறது உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு தெரியுமா? உங்களை நம்பி தானே வெளியில் விடுறாங்க. அந்த வகையில் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு பொறுப்பான அம்மா ஸ்தானத்துல இருந்து அறிவுரை எல்லாருக்குமே சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் இனியாவுக்கு செழியன் ஃபோன் பண்ணுறாரு. அந்த ஃபோனை ராதிகா வாங்கி லொக்கேஷன் அனுப்பி வைக்கிற அந்த இடத்துக்கு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அங்கே வந்த செழியனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் புரியாத புதிராகவும் இருந்துச்சு. Because Radhika நடந்த விஷயத்த சொன்ன நிலையில் இனியாவை திட்டி ராதிகாவுக்கு செழியன் பார்த்தீங்கன்னா நன்றி சொல்கிறாரு. அத்தோட இனியாவை கையை பிடிச்சி செழியன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக பார்க்குறாரு. ஆனால் ராதிகா இனியாவோட கையை பிடிச்சிக்கிட்டு விடுறதுக்கு மறுக்கிறாங்க. இங்கே இவ்வளோ விஷயம் நடந்திருக்குது, நான் எப்படி அவ்வளோ சாதாரணமாக விட்டுடுவேன், உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி இந்த இடத்துக்கு வர சொல்லு அப்படிங்கிற மாதிரியா செக் வைக்கிறாங்க. எதுக்கெடுத்தாலும் ஓவராக பேசுகிற பாக்கியா ஒரு பிள்ளைய சரியாக வளர்க்குறதுல கோட்டையை விட்டுருக்குறாங்க. அதை புரிய வைக்கிற விதமாக ராதிகா பாக்கியாவுக்கு ஆட்டம் காண்பிக்க போகிறாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனை இதோட முடிய போகிறது கிடையாது. இது கோபிக்கும் தெரிஞ்சிடும், அதே மாதிரி பாக்கியா குடும்பத்துக்கும் தெரிஞ்ச நிலையில் இதனால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது. ஸோ அந்த வகையில் கோபியை போல தான் இனியா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு கண்மூடித்தனமாக நிறைய தவறுகளை ஆரம்பத்திலிருந்தே செஞ்சுட்டு வராங்க. இதனால் கடைசி வரைக்கும் ஈஸ்வரியோட குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா அல்லல் பட்டு தவிக்க போகிறாங்க. ஸோ எனிவே இது பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க.